அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு உலக திரைப்படத்தினுடைய கதையைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த படத்தினுடைய பேர் வந்து THE CYCLIST. ஈரானியன் திரைப்படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த அந்த திரைப்படம். இந்த கதையை நீங்கள் கே கேளுங்க. முடிஞ்சதுன்னா இந்த யூடியூப்ல இருக்கிற இந்த படத்தை நீங்கள் பாருங்க. நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விதமான ஒரு ஒரு மாற்றம் உங்கள் மனசுக்குள்ளே வராது. அவருடைய பேர் நசீம். நசீம்னுடைய மனைவி உடல்நலக்குறைவால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க மருத்துவர் கைவிடக்கூடிய சூழல் இருக்குது. எப்படியாவது உங்க காப்பாற்றணும்னா நீங்கள் ஒரு பெரிய மருத்துவமனையில் தான் நீங்கள் சேர்த்தணும். அப்படி சேர்த்தனோம்னா ஒரு நாளைக்கு எட்நூறு ரூபாய்க்கு மேலே செலவாகும். நசீமுக்கு வந்து எந்த விதமான ஒரு பண வருமானம் இல்லை. எப்படியாவது தன்னுடைய மனைவியை காப்பாற்றி ஆகணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு ஜாமி தன்னுடைய பையனுடைய ஜாமியை கூப்பிட்டு அங்கேயும் இங்கேயும் பணத்துக்காக அலையிறார். அப்படி அலையும் போது அவருடைய நண்பருடைய ஞாபகம் வருது. அது ஒரு பாதாள கிணற பாதாள கிணறுல மோட்டர் வண்டியை ஓட்டக்கூடிய தன் நண்பனை பார்க்க போறார் அவர். இப்படி இருக்கக்கூடிய சூழலை தான் என்னன்னா, ஒரு பெரிய லாரி பெரிய லாரி கீழே வந்து ஒரு வயதானவர் படுத்து கிடக்குறாரு. இவங்க பார்க்குறாங்க. அவர் ஜாமியும் நசீமும் பார்க்கும்போது துடிச்சிருச்சு. என்னடா அது, லாரி கடையில் ஒரு ஒரு ஆள் படுத்துருக்குறாங்க, வண்டி வேற அப்படியே லாரி வேற மூவ் ஆக ட்ரை பண்ணுதுங்கும் போது கத்துறாங்க எல்லாருமே, ஏ யாராவது படுத்து கிடக்குறாங்க பாருங்க, எழுப்பிடுங்க எழுப்பிடுங்கன்ட்டு. அவர் என்ன பண்றாரு, படுத்து கிடக்கிறவர் வேணும்னே படுத்திருக்காரு. அவர் உடனே கீழே இருக்கிறவங்க எல்லாம் வந்து அங்கே அந்த சத்தம் போட்டு அந்த ஐயா அந்த தாத்தாவை போட்டு அடிச்சு, அப்புறம் வறுமையின் காரணம் புரிஞ்ச உடனே கையில் இருக்கக்கூடிய பணத்தையெல்லாம் எடுத்து கையில் கொடுத்து போ அப்படின்னு சொல்லி உதவிட்டாங்க எல்லாருமே. இதை பார்த்தோன்ன நசீமுக்கு ஒரு யோசனை, ஆஹா நாம் ஏன் இதை பயன்படுத்தக்கூடாது, நாமளும் இந்த மாதிரி பண்ணலாம்னு சொல்லி தன்னுடைய பையனுக்கிட்ட சொல்லிட்டு என்ன பண்றாரு, லாரி கடையில் போய் படுத்துக்கிறாரு. லாரி இப்போ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. பக்கத்தில் வந்தோன்னே பையன் நசீமுடைய பையன் வாழ் வாழ் கத்த ஆரம்பிச்சான். எல்லாம் கூட்டம் கூடிடுது. இப்போ அடி தர்ம அடி விழுகுது ரெண்டு பேர் அந்த நசீமுக்கு. அப்புறம் நசீமுக்கிட்ட அந்த பணம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்களே, யாரும் அந்த டைம்ல பணம் கொடுக்கல, எல்லாம் அடிச்சு விரட்டிட்டாங்க. நசீமும் பையனும் அந்த இடத்த விட்டு ஓடி வந்துட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு வறுமையான சூழல் பகுதியில் தான் இவர். ஏன்னா இவர் ஒரு ஆப்கன் அகதியாக இங்கே வந்திருக்காரு. வேலை கிடைக்கல, வேலையெல்லாம் கிடைக்கலங்கும் போது என்ன, தன் நண்பனை பார்க்க போனாங்க இல்லையா, அந்த மோட்டர் பைக் மோட்டார் பைக் இந்த கிணத்துல சுத்தக்கூடிய அவர், அவன் உதவி செய்கிறேன் உனக்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் தன்னுடைய அந்த மனைவியை சேர்த்திடுறாங்க. எட்நூறுரூபா சம்பாதிக்கணும், என்ன பண்ணுறது, வா நான் ஒரு இடத்த கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி என்னென்னா கூப்பிட்டு போகிறான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு பெரிய வண்டி வந்து நிற்கும். இன்னைக்கு வேலைக்கு ஆட்கள் வேணும், ரெண்டு பேரும் எனக்கு தேவை, வாங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வருது. ரெண்டு பேர்த்துக்கு ஐம்பது ரூபான்னு எல்லாரும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேர் இந்த வண்டியில ஏறிடுவாங்க. இதில் நசீமும் ஏறிடுவாப்புல. ஆனால் அங்கே வண்டியில் ஏறின கூட்டத்தை பார்த்தோன்னே முப்பது ரூபான்னு குறைச்சிருவார் கூலியை. அப்போ அங்கே இருக்கக்குள்ள பா ரெண்டு பேருன்னா முக்கால்வாசி பேர் இறங்கிடுவாங்க, நசீமும் இறங்கிடுவாங்க. பணமே இல்லாத ஒரு சூழலில் வேலைக்கு ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபா குறைச்சி முப்பது ரூபா வரைக்கும் இறங்கி இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் என்ன பண்ணுறாரு, தன்னோட நண்பன் என்ன பண்ணுறாரு, கூப்பிட்டு போய் ஒரு ரேஸ் ரேஸு இது பண்ணுவாங்க, பந்தயம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சைக்கிளிஸ்ட், மூணு நாள் தூங்காமல் கொள்ளாமல் வண்டி ஓட்டுவார், ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணி கொடுங்க, அவங்க ஒய்ஃபுக்கு பிரச்சனையாக இருக்குது, எப்படியாவது பண்ணுங்கன்னு. அவரு ஆ அப்படியா, இதெல்லாம் இந்த காலத்தில் வருமா அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவன் horse இந்த குதிரைகளை பந்தயம் ஓட்டக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய தள்ள, சரி பார்க்கலாம், மூணு நாள் ஓட்டுவியேன்னா ஓட்டுவேன், அஞ்சு நாள் ஓட்டுவியா அப்படின்னு கேட்டோன்னா, அஞ்சு நாளா ஏழு நாள் ஓட்டுவியா தூங்காம அப்படின்னு ஒன்று தடுமாறுறாரு. நீ ஓட்டுறேன்னு சொல்லி பார்த்துக்கலாம் அப்படின்னா அவர் கடைசியில் என்ன பண்ணுறாரு, ஒரு ஓட்டுறேன்னு ஒத்துக்குவார் அவர். இப்போது ரேஸ் வந்து எல்லாத்துக்கிட்டும் அப்படியே என்னென்னா அந்த ரேஸ் ஓட்டுறவங்கெல்லாம் என்ன பண்ணுற சேர்றாங்க. இப்போ நசீம் என்ன பண்ணுறாங்க, வண்டி ஓட்ட சைக்கிளை ஏழு நாள் தூங்காமல் வண்டி ஓட்டணும். வண்டி ஓட்டணும்னா அவங்க பெண்ணுடைய அந்த ஒய்ஃபனுடைய ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் ஏற்றுக்கிறோங்கிறது நிரூபணமாகுது. இவரும் சைக்கிள் எடுத்து ஓட்டுறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி அறிவிப்பு வருது. என்ன அறிவிப்புனா, மார்க்கெட்டிங் பண்ணணும் இல்லையா, இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய ட்ரெயினை ஒற்றைக்கண் பார்வையில நிறுத்தியவர் இந்த நசீம். பாகிஸ்தானில் எருமை, அந்த பாகிஸ்தானில் இருக்க பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்த பெரிய காளை இருக்கு இல்லையா, அந்த காளையில ரெண்டு விரல்களால் அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு இப்படிங்கிற மாதிரியெல்லாம் மார்க்கெட்டிங் அவரை பற்றி எல்லாம் பயங்கரமாக பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அப்பேற்பட்டவர் தான் இந்த ஏழு நாள் சைக்கிள் தூங்காம ஓட்ட போறாருன்னு சொல்லி விளம்பரங்களாக விடுறாங்க. கூட்டம் சேர்ந்து சைக்கிள் ஓட்ட ஆரம்பிக்கிறார் அவர். அப்படியே கூட்டம் சேருது, கடை உருவா பக்கம் அப்படியே கடையெல்லாம் போடுறாங்க, சாப்பிட்றதுக்கான பொருள்லாம் வருது, சலூன் கடை வருது, கை ரேகை பார்க்கக்கூடிய ஜோசிகாரங்க வராங்க. இந்த மாதிரி அப்படியே அந்த சூழலே மாறி கிடக்குது. இப்போ பெட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய குழுக்கள் ரெண்டாக பிரிஞ்சு ஏழு நாள் ஒரு ஓட்ட மாட்டாரு அப்படின்னு சொல்லி மில்லியன் கணக்கில் என்னது பந்தயம் கட்டுறாங்க. ஒரு டீம் ஒரு டீம் ஓட்டுவாருன்னு சொல்லி பந்தயம் கட்டுறாங்க. இப்போ எப்படியாவது இந்த ஏழு நாளுக்குள்ள ஓட்ட முடியாதுன்னு சொல்லி நிறுத்துறதுக்காக ஒரு டீமோ இல்லை ஓட்ட வைக்கணுங்கிறதுக்காக ஒரு டீம் வேலை பண்ணுறாங்க. அப்படி முதல் நாள் முடியுது, இரண்டாவது நாள் அதே போல முடியுது, மூன்றாவது நாள் அப்படியே முடியும் போது என்ன ஆகுதுன்னா, மூன்றாம் நாள் இரவு நேரத்தில் அவருக்கு வந்து அப்படியே கொஞ்சம் தள்ளாடி இரவு நேரத்தில் அப்படியே விழுந்துடுறாரு அவர். மூணாவது நாள் இரவுல. அப்போ அந்த இரவு நேரங்கும் போது யாரும் பார்க்கவே இல்லை அப்படிங்கிற சூழல் டக்கு தன்னுடைய நண்பன் என்ன பண்ணுறாரு, இவருக்காக வண்டி ஓட்டுறாரு அந்த இரவு நேரம் முழுவதும். அடுத்த நாள் நாலாவது நாள் இப்போ ஒரு டீம் எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லிச்சு இல்லையா, அதில் அந்த ஒரு டீம் என்ன பண்ணுறாங்க, அந்த மூணாவது நாள் டைம்லேயே என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அங்கே இருக்கக்கூடிய கடைகளை எல்லாம் அடித்து உடச்சி எல்லா வேலையும் பண்ணி அவர் வண்டி ஓட்ட விடாமல் பண்ணுறாங்க. இவர் சைக்கிள் எடுத்து என்ன பண்ணுறாரு, அவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களாம் பாதுகாப்பாக என்ன பண்ணுறாங்க, தடுப்பா அந்த கல் கலவரங்கள்லாம் நடக்கும்போது தடுப்பாங்க இல்லையா, இந்த இன்னொரு டீம் வந்து தடுத்து இவர் இன்னொரு பகுதிக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அப்படியே அந்த செய்தி அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் பரவுது. இப்போ கூலி அகதிகளுக்கெல்லாம் வந்து அகதிகளை எல்லாம் வேலையை எடுத்துட்டு போனாங்க இல்லையா, ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்னு. இது இவருடைய புகழ் பரவ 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 சைக்கிள் ஓட்டக்கூடிய பரவ பரவ அதனுடைய விலையும் அதிகம், வரக்கூடிய கூலியும் அதிகமாயிட்டே வந்துடுது கூடவே. இப்போ ஒவ்வொரு நாள் இரவும் கண் விழிக்கும் போது மூன்றாவது நாள் இரவுல என்ன நடந்துச்சுன்னு சொன்ன இல்லையா, தூக்கத்தில் தடுமாறி கீழே விழுந்தோம் தன் நண்பன் அவருக்காக வண்டி ஓட்டுறாங்க. இதுக்கப்புறம் அடுத்த நாள் என்ன ஆகுன்னா, அடுத்தடுத்த நாட்கள் அந்த நசீமுக்கு ஃபோன் அழைப்பு வருது. ஒரு அழைப்பில் மிரட்டல் விடுக்கிறாங்க, நீ வண்டி ஓட்டுனீன்னா பெரிய பிரச்சனை உண்டாகும்னு சொல்லி எதிர்த்தரப்புலேருந்து ஒரு பெரிய ஒரு இது பண்ணுறாங்க. ஜாமிக்கு என்னென்னா ஏழு நாள் கண்டிப்பாக வண்டி ஓட்டியே ஆகணும், ஓட்டினா தான் உனக்கு அமௌண்ட்டுன்னு சொல்லி இந்த ஏழு நாளுக்கான மருத்துவ செலவு வச்சுக்கோன்னு சொல்லி கையில் அந்த அமௌண்ட்டையும் கொடுத்துட்றாங்க. ஜாமியும் அந்த ரேஸ் ஓட்டுறனுடைய பொண்ணும் ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் போய் அவங்க அந்த அம்மா நசீமுடைய மனைவி அந்த ஜாமியினுடைய அம்மாவை போய் பார்க்குறாங்க. அந்த அம்மாவை நாங்கள் திரும்பி ஒரு மூணு நாள் நாலு நாள் எப்படியாவது நசீம் உங்களை பார்க்க வந்துடுவார், அந்த வண்டி ஓட்டுற ஜெயிச்சுட்டு வந்துடுவாருன்னு சொல்லி எல்லாம் அந்த குழந்தைக்கு போய் சொல்லிட்டு வந்து அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து நடந்து வரக்கூடிய சூழலும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை. கடைசி என்னென்னா அந்த ஹாஸ்பிட்டல் அந்த டாக்டர் இருக்காங்களே, அவங்க ஒவ்வொரு நாள் செக் பண்ணக்கூடிய டாக்டரு, அதில் என்னென்னா அவர்கிட்ட அந்த கொடுக்கக்கூடிய அந்த, ஏன்னா இவங்க ஒவ்வொரு நாள் சைக்கிளில் போகும்போது என்னென்னா சாப்பிட்றதுக்கெல்லாம் தன்னுடைய பையன் என்ன பண்ணுவான், முதல் சீட்டில் உட்காந்துக்குவான், ஊட்டி விடுவான். இப்போ ஒவ்வொரு நாள் ஆக ஆக அவனுக்கு யூரின் செக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இந்த டாக்டர் நர்ஸ் இருப்பாங்க இல்லையா, டாக்டருக்கு என்ன பண்ணுறாங்க, அவனை எப்படியாவது கீழே விழுகிறதுக்கு மருந்து கொடுத்துருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நர்ஸ் அதை முடியாது, ஒரு பாவச் செயல் பண்ண மாட்டேன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் அவர் வண்டி ஓட்டுறாரு அவர். அப்புறம் ஓட்ட ஓட்ட அவருக்கு தூக்கம் வரும்போது என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு தூக்கம் வரும்போது தண்ணியை மூஞ்சில் அவர் ஊற்றிக்கிறதும், தனக்குத்தானே அடிச்சுக்கிறதும், கை வந்து நான் அப்படியே கடிச்சுக்கிறதும், இந்த மாதிரி வந்து நைட் தூங்கும்போதான வேலைகள் பண்ணுறாரு அவர். ஏன்னா தூங்காமல் ஒரு நாள் தூங்காமல் இருக்கிறதுக்கே நமக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது மூணு நாள் நாலு நாளுங்கும்போது நினச்சி பார்க்கும்போது அவருடைய மனசில் ஒரே ஒரு நோக்கம்தான், எப்படியாவது என்னுடைய மனைவியை காப்பாற்றி ஆகணும். தன்னுடைய மனைவியினுடைய முகம்தான் அவருடைய கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வந்து நிற்குது. திடீர்னு என்ன ஆகும்னா ஒரு நாள் இரவில் அங்கே இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது தடுத்து நிறுத்தி ஆகணும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, சின்ன சின்ன புல்லட்டோடைய அந்த ஆணிகளை எல்லாம் பரப்பிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு அது தெரியாமல் அதில் வண்டி ஓட்டணும்னு அங்கே இருக்கக்கூடியவங்க பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்த ஆணிகளை எல்லாம் அப்புறப்படுத்துறாங்க. டயர் பஞ்சராகி வெடிச்சிருது. அதுலேயும் ஓட்டுறாரு அவர், எப்படி ஓட்டி ஆகணும்னு ஓட்டுறாரு அவர். ஒரு புது சைக்கிள் பக்கத்தில் கூடிய சைக்கிளை பிடிச்சி சைக்கிளையும் மாற்றி விட்டுறாங்க. நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள், ஏழாவது நாள் காலையில் எல்லாரும் ஒரு பெரிய ஒரு பெரிய புகழ் பரப்பக்கூடிய அந்த பத்திரிகையாளர்கள் எல்லாரும் வந்துடுறாங்க. அவங்க ஃபோட்டோ எல்லாம் வந்துக்கிறாங்க. அவர் அப்படியே எதையுமே கண்டுக்கல. இவரை சுற்றி பந்தயம் நடக்குது நடக்கல அதை பற்றி எல்லாம் எதுவுமே யோசனை இல்லை. அவருடைய நோக்கம் அந்த வண்டி ஓட்டணும்னா தன்னுடைய மனைவி காப்பாற்றப்படுவாங்க ஒரே நோக்கத்தில் தான் ஓட்டுறாரு ஓட்டுறாரு. இப்போ சுற்று அஞ்சு இருக்குது, நாலு, மூன்றாம் சுற்று, ரெண்டாம் சுற்று, நீ ஒரே ஒரு சுற்று தான் ஓட்டணுங்கிற போகும்போது அவர் என்ன பண்றாரு, அவரு திருப்பியும் ஒரு வண்டி ஓட்டியே இருக்கிறாரு அவரு. அப்போ அதுக்கு பா அதோட இணைய என்ன பண்றாங்க, யார் பந்தயம் அரேஞ்ச் பண்ணாங்க இல்லையா, அவன் அவன் குடும்பம் போல என்ன பண்ணிடுறாங்க, அந்த இடத்த விட்டு ஓடி போயிடறாங்க.
அந்த பணம் கிடைச்சதா கிடைக்கலையான்னு தெரியாது. அந்த சைக்கிள் என்ன பண்ணுறாரு அவரு, நிறுத்துங்க போதும் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு எல்லாரும் சொல்லும் போதும் கூட அவர் என்ன பண்ணுறாரு, அதை காதில் போடாமல் தன் மனைவி நினச்சிட்டே சைக்கிளை ஓட்டுற ஓட்டுற மாதிரி ஓட்டிகிட்டே இருக்கிறாரு அவரு. படம் அப்படியே முடியுது. இதுதான் THE CYCLIST அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தினுடைய ஒரு கதை. அது இந்த கதையில் அவ்வளோ ஒரு வறுமையான சூழல் இருக்கும்போது சாமியும் அந்த ரேஸ் ஓட்டுறவனை தப்பிச்சு போனான் பார்த்தீங்களா, அவனுடைய பொண்ணு நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அவன் கடைசி நேரத்தில் வந்து எந்த பணமும் கொடுக்காம அவன் வண்டி விட்டுட்டு போகும் போகும்போது இவன் கையில் ஒரு ஆப்பிள் இருக்கும். யார் கையில்? இந்த நசீமனுடைய பையனுடைய கையில் ஆப்பிள் சாப்பிட்ருப்பாங்க. தன்னுடைய ஃப்ரெண்டு அந்த வண்டியில் போகிறான் அப்படிங்கிறத பார்த்துட்டே இருப்பான். திடீர்னு என்ன நினச்சாலும் தெரியாது, அந்த ஆப்பிளை கொண்டு போய் என்ன பண்ணுவான், அந்த பொண்ணுக்கிட்ட கொடுப்பான். அந்த பொண்ணு சாப்பிடுவோம், அப்படியே அந்த வண்டி போகும். இந்த வறுமையான ஒரு சூழலில் இப்படி ஒரு ஒரு அன்பான ஒரு நிகழ்வு அந்த கதையில் இருக்கும். ரெண்டாவது, சாமியும் அந்த பொண்ணும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூடிய அம்மாவை பார்க்க போகும்போது அந்த குழந்தைய பார்த்து அந்த அந்த பொண்ணை பார்த்த உடனே அவங்க அம்மா அவ்வளோ உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது தன்னுடைய அழகான கிளிப்பை எடுத்து அந்த பொண்ணுக்கு போட்டு விடுவான். இந்த கதையில் இந்த மாதிரியான அன்பான விஷயங்கள் இருக்கும் பொழுதும் கூட அந்த நசீமனுடைய அந்த தொடர் அந்த எப்படியாவது காப்பாற்றி ஆகணுங்கிற ஒரு அந்த வெறி அது. அதில் ஒரு இடத்துல பார்த்தோம்னா அவங்களுக்கு அந்த தீக்குச்சியையும் கூட கண்ணில் அப்படி வச்சுட்டு தூங்கக்கூடாதுன்னு சொல்லி ஓட்டக்கூடிய தன்மை இருக்கும். கடைசி நாளில் என்ன பண்ணுவான் சாமியினுடைய பையன், அவன் தூங்கி தள்ளாடுறான்னு எல்லாரும் என்ன பண்ணுவான், என்கரேஜ் பண்ணுறது, கை தட்டி எல்லாம் உற்சாகப்படுத்துவாங்க. அப்போ தன்னுடைய பையன் என்ன பண்ணுவான், அந்த நசீம் உருவா அடிச்சு அடிச்சப்ப எந்திரிப்பா எந்திரிப்பான்னு அடிச்சுட்டு அடிச்சுட்டு இந்த குற்ற உணர்வு தாங்க முடியாமல் பக்கத்தில் போய் ஒரு முத்தம் கொடுத்துட்டு அடிச்சுட்டு முத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரியான ஒரு நெகிழ்வான ஒரு கதையாக அது இருக்கும். அது மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தில், பண கஷ்டத்தில் நம்ம அந்த பணத்தை தேடி நம்ம போகிறோம் இல்லையா, அந்த பணம் தேடி நம்ம போடுறதுக்கு கஷ்டப்படும் போது வரக்கூடிய இந்த இன்னலான சம்பவங்கள் இந்த உலகம் முழுவதும் இருக்குது. அந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சாதாரண மனிதனுடைய ஒரு கதை தான் THE CYCLIST கதை. இது இணையத்தில் இருக்கக்கூடிய அந்த கதை இருக்குது. நீங்கள் வேணால் முடிஞ்சதுன்னா பாருங்கள். நன்றி, வணக்கம்.